எங்கள் ஊர் மாரியம்மன் பண்டிகை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் ஊரில் சித்திரை எண்டு அல்ல வைகாசியில் தான் பண்டிகை போடுவாங்க. பண்டிகை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் பதினஞ்சு நாள் சாட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சண்டேயில் பார்த்தீங்கன்னா பூ பெரிய முனிப்பார் சாமி கிட்ட வந்து போய் சாமி கும்பிட்டுட்டு வருவாங்க. அடுத்து செவ்வாய்க்கிழமையில பார்த்தீங்கன்னா பூ போடுவாங்க. இது வந்து பூச்சாட்டுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த செவ்வாய்க்கிழமை பூ போட்டாங்கன்னா அடுத்த செவ்வாய்க்கிழமை வந்து கூழ் ஊற்றி கம்பம் நடுவாங்க. மதியமாக எல்லார் வீட்லேயும் கூழெல்லாம் செஞ்சு கொண்டு வந்து சாமி கோவிலில் வச்சுட்டு எல்லாத்தையும் ஒன்றா கரைச்சி எல்லாருக்கும் ஊற்றிட்டு பார்த்திங்கன்னா ஈவினிங்காக பக்கத்துலேயே கோவில் பக்கத்துலேயே சாமி கிணறு இருக்குது. அங்கேருந்து சக்தி கரகம் கம்பமெல்லாம் கொண்டு வந்து சாமிக்கிட்ட கம்பத்தை வந்து நட்டுருவாங்க. இதுதான் கம்பம் நடுறதுன்னு சொல்கிறது. இது செவ்வாய்க்கிழமை பண்ணுவாங்க. இதுக்கு அடுத்த செவ்வாய்க்கிழமை தான் பண்டிகை ஸ்டார்ட் ஆகும். ஸோ டோட்டலாக பதினஞ்சு நாள் கம்பம் நட்டுட்டாங்க அப்படின்னா பண்டிகை ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். அந்த கம் கம்பம் நட்டதுலேருந்து அடுத்த எட்டாம் நாள் பண்டிகை வருது இல்லையா? ஸோ அந்த எட்டு நாளில் பார்த்திங்கன்னா நிறைய அரேஞ்ச்மெண்ட் பண்ணிட்டுருப்பாங்க. கரகம் எடுக்கிறவங்க, அலகு குத்துறவங்களாம் கங்காணம் கட்டிகிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன ட்ரெஸ் போடலாம், அந்த மாதிரி பூ வாங்கி கட்டி வைக்கிறது, இந்த மாதிரிலாம் எல்லாரும் இது பண்ணிகிட்டு இருப்பாங்க. டெய்லி வந்து சாமிக்கிட்ட மாரியாய் ஆட்டம்னு சொல்லிட்டு அது ஆடுவாங்க. எல்லாரும் முளைப்பாரி முளைக்க போடுவாங்க. இது வந்து அந்த பண்டிகை அப்போ வந்து சாமிக்கு எடுத்துகிட்டு போய் வைக்கிறதுக்காக இதை டெய்லி பராமரிச்சுட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி எல்லாமே ஒன் பை ஒன்னாக பண்ணிட்டு அடுத்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு செவ்வாய்க்கிழமை வருது இல்லையா? அப்போ வந்து எங்கள் வீட்டில் என்ன பண்ணுவோன்னா, எங்கள் ஊரில் செல்லியம்மனுக்கும் பாத பிள்ளையாருக்கும் பொ பொங்கல் வைப்பாங்க. ஃபஸ்ட்டு பாத பிள்ளையாருக்கு காலையில் ஒரு பதினோரு மணிக்கிட்ட பார்த்திங்கன்னா மாவிளக்கு எடுத்துகிட்டு போய் சாமிக்கு படைச்சிட்டு வருவாங்க. அடுத்து ஈவினிங்காக செல்லியம்மனுக்கு பொங்கல் ப்ளஸ் மாவிளக்கு எடுத்துகிட்டு போவாங்க. இது எப்பயுமே எங்கள் ஊரில் ஒரே ப்ரொசீஜர் தான், இதே மாதிரி தான் பண்ணுவாங்க டைமிங்லேருந்து எல்லாமே. இந்த டைம் கொஞ்சம் மழை வர்றதுனால கொஞ்சம் சீக்கிரமாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சீக்கிரமாகவே பண்ணிட்டாங்க. எப்படின்னா ஈவினிங் தான் செல்லியம்மனுக்கு போவோம். பட் இந்த தடவை மதியமாகவே போயிட்டோம். அப்படி இருந்துமே அந்த மழையில் மாட்டிட்டோம் நாங்கள். கரெக்டாக சாமி கோயில் கிட்ட போகிறப்ப நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. எங்கள் மாவில் பார்த்திங்கன்னா நாங்கள் அன்றைக்கி காலையில் தான் இடித்தோம். அதனால எங்கள் மாவுல லைட்டாக அந்த தண்ணியில் கரைய ஆரம்பிச்சிருச்சு. எப்படிடா இதை வச்சு விளக்கேற்றுறதுன்னு சொல்லிட்டு எனக்கு வேறு ஒரே பயம். ஏன்னா அம்மா வேறு வரல, நீங்கள் மட்டும் போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அம்மா கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால நாங்கள் மட்டும்தான் வந்திருந்தோம். அங்கே போயிட்டு விளக்கேற்றுறதுக்குள்ளே என்னடா மாவெல்லாம் கரைஞ்சிருச்சேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி இதாக இருந்தது. அதுக்கப்புறம் அதுலேயே சின்னதாக ஹோல் மாதிரி போட்டு திரி போட்டு எண்ணெய் போட்டு பற்ற வச்ச விளக்கு நல்லா அம்சமாக எரிஞ்சுது. அதுக்கப்புறம் என்ன, சாமிக்கெல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம். அடுத்து புதன்கிழமை பார்த்திங்கன்னா மார்னிங் வந்து சாமிக்கு மாரியம்மனுக்கு மாவிளக்கு ப்ளஸ் பொங்கல் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து மாவிளக்கு வந்து எல்லோரும் வந்து லைனாக வச்சு படைச்சிட்டு வீட்டுக்கு போயிட்டு அடுத்து ஒன் பை ஒன்னாக அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ற மதியத்துக்குள்ளே ஆனால் அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ற வந்து பொங்கல் வச்சுட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஃபஸ்ட்டு மாவிளக்கு மட்டும் ஒன்றா எல்லாம் வச்சுட்டு படைச்சிட்டு போயிட்டு அடுத்து வந்து பொங்கல் வச்சுக்கிட்டு இருக்காங்க. பார்த்திங்கன்னா ரொம்ப ஓவர் கூட்டமாக இருக்காது. அப்படி அப்படியே ஒவ்வொருத்தரை வைக்க வைக்க சாமிக்கு படைச்சிட்டு எல்லோரும் போயிட்டே இருப்பாங்க. அதனால கூட்டம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஃபஸ்ட் டைம் வந்து நான் பொங்கல் வச்சேன். எங்கள் அம்மா வந்து இல்லை நீ வை அப்படின்னாங்க. இல்லை நானே இருந்துட்டு நான் வைக்கிறேன் அப்படின்னாங்க. ஏன்னா என் பக்கத்து வீட்டு பொண்ணுங்க, என் சிஸ்டர்ஸ் வந்து நாம வைக்கலாம் அப்படின்னாங்க. சரி நாம வைக்கலாம்னு சொல்லிட்டு நானே வச்சேன். நல்லா தான் இருந்தது அந்த எக்ஸ்பீரியன்ஸு. அப்புறம் என்ன, பொங்கலை வச்சுட்டு வந்து சாமிக்கிட்ட படைச்சிட்டு சாமியை கும்பிட்டுட்டு, இந்த சாமிக்கிட்ட வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா போன வருஷம் நான் எடுத்திருந்தேன், நானும் என்னோட கவர்ஷனியும். ஸோ அதே மாதிரி இந்த வருஷமும் எடுக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்திருந்தோம். பட் போன வருஷம் ஒரே மாதிரி நானும் பாப்பாவும் ஒரே மாதிரி செட் சாரி போட்டிருப்போம். இந்த வருஷம் போடலை. ஏன்னா அது கொஞ்சம் மாடர்ன் சரியாக இருக்குது. நம்ம ஊரில் வியர் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஃபோன் தூக்கி வீடியோ எடுக்கவே நம்ம ஊரில் ஒரு மாதிரி இருக்குது. யாராவது எதாவது நினைப்பாங்களோ நினைப்பாங்களோன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாவே அதுக்கு மேலே அப்படி தான் சொல்லுவாங்க, போதும் போதும் வை அப்படிம்பாங்க. அப்புறம் வாங்கம்மா ஃபோட்டோ எடுக்கலன்னு சொன்னால் வரமாட்டாங்க, போகலாம் போகலாம் அப்படின்றவாங்க. அப்படி தான் அம்மா கூட சின்னதாக ஒரு வீடியோ எடுத்துகிட்டு, பெரியம்மா கூட எடுத்துகிட்டு, இது நம்ம மாமா பையனோட ஒய்ஃபு, அவங்க கூட ஒரு சின்ன வீடியோ எடுத்துகிட்டு, என்னோடய வீடியோ பார்த்திங்கன்னா கிளாரிட்டி ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஃபோனெல்லாம் நான் புது ஃபோன் வாங்கலை. ஸோ வாங்குற வரைக்கும் பார்க்குறவங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா பாப்பா தம்பிலாம் நிற்க வச்சு ஃபோட்டோலாம் எடுத்துட்டோம். இதுக்கடுத்து சாமிக்கு அளவு குத்து தான் நடக்கும். ஸோ அதுக்குள்ளே வீட்டுக்கு போயிட்டு எல்லாம் அரேஞ்ச் பண்ணுறவங்களா அளவு குத்துறவங்களாம் ரெடி ஆகிட்டு அளவு குத்த கிளம்பிடுவாங்க. நம்ம பசங்க பார்த்தாங்கன்னா பொம்மை கடையை பார்த்துட்டு வாங்கியே ஆகணுன்ட்டாங்க. சரின்ட்டு பொம்மைலாம் ஊருப்பட்ட ரேட்டுங்க, எதுக்கு தான் இவ்வளோ ரேட் சொல்கிறாங்கன்னு தெரில. அதுக்கப்புறம் தம்பிக்கு ஒரு ஆட்டோ, பாப்பாவுக்கு ஒரு இந்த பொம்மைலாம் வாங்கி கொடுத்துட்டு அடுத்து பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா அளவு குத்து ரெடி பண்ணிட்டாங்க. அளவு நாக்களவுலாம் ஃபஸ்ட்டே குத்திட்டு வந்துடுவாங்க எப்பயுமே. என்னோட அம்மா எப்பயுமே நாக்களவு குத்துவாங்க. ஒரு நாலு வருஷமாக குத்திருக்காங்க. பட் இந்த வருஷம் அவங்க குத்துல உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த கடவா அளவு கத்தி அளவுலாம் குத்துவாங்க. போன டைமும் இந்த கடவா அளவு குத்துறது நான் பக்கத்துலேயே நின்று வீடியோ எடுத்தேன். சரி இந்த டைமும் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அவங்க பற்றி நம்ம ரிலேஷன் தான் குத்திருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே நின்னேன். ஆனால் என்ன சொல்கிறது, அது இப்போ நிற்கும் போது கை கால்லாம் நடுங்குது. அந்த டைமில் எல்லாரும் கத்துவாங்க ஒரு மாதிரி. அந்த கத்துறது, அந்த சவுண்டு, அந்த அளவு, அந்த கம்பியில் குத்துறதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே ரொம்ப பயமாக பதட்டமாக இருக்கும். எனக்கெல்லாம் அப்படி தான் இருந்துச்சு. வீடியோ எடுத்துக்கிட்டே அப்படியே பயந்துட்டேன் நான்லாம். அப்படி பார்த்திங்கன்னா டக்குன்னு பண்ணிடுறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த கடவால் இந்த தடவை அளவெல்லாம் கொஞ்சம் கம்மி தான். போன வருஷம்லாம் நிறைய குத்திருந்தாங்க, இந்த வருஷம்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் பண்ணியிருந்தாங்க. எல்லாம் நம்ம ரிலேஷன் தெரிஞ்சவங்க தான் குத்திருந்தாங்க. கார் அளவு எப்பவுமே இருக்கும், கார் அளவு, உரல் அளவு இதெல்லாம் பண்ணுவாங்க. இவர் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்சவர் தான், தண்ணி எடுத்து வர்றவர் தான், அவர் தான் குத்திருந்தார். இது பார்க்க கூட பயமாக தான் இருந்தது. அவங்க எப்படின்னா ஒரு மாதிரி சொல்லி அவங்க பாட்டு பாடி இது பண்ணும்போது இவருக்கு பயங்கரமாக அருள் வந்து ஆடிட்டு இருந்தார். அது பக்கத்தில் போகவே கொஞ்சம் ஒரு மாதிரி பயமாக தான் இருந்தது, பக்தியாக. அப்புறமா தூரமாகவே இருந்து பார்த்துட்டோம். இது எப்படின்னா முன்னாடிலாம் அம்மா அளவு குத்துவாங்க. ஸோ அவங்க கூடவே போவோம். அவ்வளோவா அளவு என்னென்ன அளவு இருக்குன்னு பார்க்கவே முடியாது. பட் இந்த வருஷம் அம்மா குத்தாதனால இந்த வருஷம் தான் ஃபஸ்ட் டைமாக அளவெல்லாம் எப்படி குத்திட்டு வராங்க, எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் நின்று பார்த்தோம். ரொம்பவே நல்லா இருந்தது. அப்புறம் நமக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்மள மாதிரியே ட்ரெஸ் போட்டிருந்தாங்க. அவங்க கூட கிளிக் எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த அளவு குத்திட்டு எப்படி தான் இப்படி சாமி டான்ஸ் ஆடுறாங்கன்னு தெரியல. நமக்கு பார்க்க பயமாக இருக்குது. ஆனால் அவங்களுக்கு பயமுறுத்துற மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி உற்சாகம் கொடுக்குற மாதிரி தான் இருக்கணும். அதெல்லாம் தெரியும். எப்படி ஆடிட்டு இருக்காங்க பாருங்க, ரொம்பவே நல்லா இருக்கு. ஆனால் எனக்கு பார்க்க பயமாக தான் இருந்துச்சு, ஒரு மாதிரி எப்படிடா ஆடுறாங்க அப்படின்ற மாதிரி. அடுத்து பார்த்தீங்கன்னா நான் பொறாமப்பட்ட அளவு ஒன்று இருக்குது, அது இப்போ வரும். அவர் பார்த்தீங்கன்னா கடவாளவு தான் குத்திருப்பார். சாமி லேடி கெட்டப்பில் இருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா தலையில் நிறைய பூ வச்சுருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம பொண்ணு நம்ம பொண்ணு எங்கடா ஆட கேப் கிடைக்கும்னு வெயிட் பண்ணிகிட்டு இருப்பா. கொஞ்சம் கிடச்சதுன்னா பூந்துருவா.
அவளுக்கு சாமி டான்ஸ் ஆடுனா அவ்வளோ பிடிக்கும். அவள் போன வருஷமும் ஆடினா, ஸோ இந்த வருஷமும் ஆடிட்டுருக்கா. இதுதான் நான் சொன்ன அந்த அளவு. என் சாமி அளவு குத்திருக்காங்க, ஆடுறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி என்னோட கண்ணை கவர்றது என்னென்னா அந்த பூ தான். என்ன இவ்வளோ பூ வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பொறாமை வர்ற மாதிரி பொண்ணாக பார்த்து என்னடா இவ்வளோ பூ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த பூவையே தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் என்ன, மதியானம் குத்துன அளவு சாயங்காலம் ஆயுமே போகவே மாட்டேங்கிறாங்க. ஓரளவுக்கு எல்லாரும் போயிட்டாங்க. இந்த பசங்க பார்த்திங்கன்னா இந்த க கத்தி இலை வந்து நம்ம வீட்டு முன்னாடி இருக்க பசங்க தான். இவங்க வந்து முடிக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. கடைசி வரைக்கும் ரொம்ப லேட் பண்ணி போனாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து தூங்கிட்டோம் ஓவர் டயர்டில். அடுத்த நாள் வியாழக்கிழமை பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை ஃபுல் ஷெட்யூல் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும், நிறைய இருக்கும். அன்றைக்கி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஒன் பை ஒன்னாக ஏதாவது நடந்துக்கிட்டே இருக்கும். மார்னிங்கே பார்த்திங்கன்னா பூங்கரகம், அக்னி கரகம் இதெல்லாம் நடக்கும். நானும் பூங்கரகம் தூக்கியிருக்கேன். என்னோடய பொண்ணும் போன வருஷம் பூங்கரகம் எடுத்தா. இந்த வருஷம் கேட்டுட்டு இருந்தாங்க, நான் எடுக்கல. நெக்ஸ்ட் இயர் தம்பி பாப்பா ரெண்டு பேரும் எடுக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கல. பூங்கரகம் எங்கள் ஊர்லலாம் எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து அந்த பூ பூங்கரகத்துக்கு அடியில் வச்சுருப்போம் இல்லையா, சட்டி இல்லை சொம்பு குடம் அந்த மாதிரி அந்த மாதிரி எதா அந்த பாட்டு ப்ளஸ் பூ, நம்ம நம்ம விருப்பம் தான். நம்ம கரகத்துக்கு நம்ம நம்மளோட விருப்பம் தான், எந்த பூ வேணால் கொடுக்கலாம். அந்த பூ அப்புறம் பார்த்திங்கன்னா வேப்ப இலை இதெல்லாம் ரெடி பண்ணி நம்ம கொண்டு போய் அவங்கக்கிட்ட கொடுத்துட்டோன்னா அங்கே ரெடி பண்ணி அது அதெல்லாம் அந்த மாதிரி கட்டி கொடுக்கறதுக்குன்னே அங்கே இருக்காங்க. ஸோ அவங்க நம்மளுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா எல்லாம் கொடுத்துட்டோம். இந்த மாதிரி கரகெல்லாம் முடிஞ்சு வந்தோடனே இந்த மாதிரி கரகத்தெல்லாம் கழட்டி வச்சுருவாங்க. மழை வந்துடும் சொல்லிட்டு இந்த தடவை பார்த்து பார்த்து கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரமாகவே டக்கு டக்கு டக்குன்னு பண்ணிட்டாங்க. அப்புறம் என்ன, கரகெல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் பார்த்தா அக்னி கரகம் அஞ்சு கரகம் இருக்கிறதெல்லாம் போகுது அப்படின்னு சொன்னாங்க. அங்கே போய் பார்த்தா போகிறதுக்குள்ள அது ஃபாஸ்ட்டாக போயிடுச்சு. ஸோ நான் வீடியோவை நான் கவர் பண்ணவே இல்லை. நம்ம அப்புறம் கோயிலில் பார்த்திங்கன்னா கரகம் அளவு எல்லாமே டக்கு டக்குன்னு கிளம்புனோடனே கோயில் வந்து ஃப்ரீ ஆயிரும். அந்த டைமில் பார்த்திங்கன்னா ரொம்ப ஓவர் கூட்டமாக இருக்கும். எல்லாம் முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து பார்த்தா இன்னொரு கரகம் ஓடிட்டுருக்கு. என்னடான்னு பார்த்தா நேற்று மாதிரியே இன்றைக்கும் ஒரு அளவு நேற்று நிறுத்தி வச்சுருந்தாங்க இல்லையா, அதே மாதிரி இன்றைக்கி ஒரு கரகத்தை நிறுத்தி வச்சுட்டாங்க. தனியாக ட்ரம்ஸ் வச்சுட்டு அவங்க லேட்டாக தான் வருவேன்னு சொல்லிட்டு அந்த பசங்க பார்த்திங்கன்னா ஆடிட்டு வந்துட்டுருக்காங்க. அப்புறம் அவங்களும் ஒரு வழியாக போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம பிள்ளைங்க என்ன, நேற்று பொம்மை வாங்கி கொடுத்தோம் இன்றைக்கி வாங்கி கொடுத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பலூன் வேணும்னு அடம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எவ்வளோன்னு கேட்டால் இருபது ரூபா அப்படின்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கும் தம்பிக்கு ஆளுக்கு ஒரு பலூன் வாங்கி கொடுத்துட்டேன். அடுத்து காலையில் கரகம் போ போயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து காட்டேரி வரும். இது போகிறதுக்கே ஒரு பதினோரு பன்னெண்டு மணி ஆயிரும். அடுத்து காட்டேரி வந்தது. பட் இந்த வீடியோ எடுத்தேன், எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. என்ன ரீசன்னு தெரியல. ஸோ இதுதான் அது. அடுத்து பார்த்திங்கன்னா என்னோடய சாரீ நான் காட்டவே இல்லை, ஸோ அதை காமிச்சிருப்பேன். இந்த சாரீ வந்து ஏதோ எனக்கு கொஞ்சம் செட் ஆகலையோ அப்படிங்கிற மாதிரியே எனக்கு தோணிகிட்ருக்கும். பட் நல்லா இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. So thank you. அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து வண்டி வேடிக்கைன்னு சொல்லுவோம். பட் இந்த தடவை வண்டியில் வரல, எல்லாம் கீழே தான் வந்தாங்க. இது நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு மணி மூணு மணி டைமில் இது வருவாங்க. அழகாக இந்த மாதிரி கெட்டப்லாம் போட்டு டான்ஸ் ஆடிட்டு வருவாங்க. ராஜா வேஷம் அந்த மாதிரிலாம் வருவாங்க. குதிரையிலலாம் ஆடிட்டு வருவாங்க. யம தர்மன் இப்படிலாம். இப்போ லேடி கெட்டப் வந்து எப்பயுமே அது கார்த்தி தான் போடுவார். எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும் வருஷம் வருஷம். இது நல்லாயிருக்கும். சாமிலாம் முன்னெல்லாம் வந்து ராதா கிருஷ்ணா அந்த மாதிரிலாம் வரும். ராமன், சீதை, ராவணன் அந்த மாதிரிலாம் வருவாங்க. நான் அந்த மாதிரிலாம் நிறைய பண்ணாங்க. இந்த தடவை என்னென்னு தெரில, கொஞ்சம் பேர் தான் கீழேயே ஆடிட்டு வந்துட்டு இருந்தாங்க. முன்னெல்லாம் மேலே உட்காந்துட்டு அம்பு விடுற மாதிரிலாம் வச்சுட்டு வருவாங்க. நல்லாயிருக்கும் எல்லாமே பார்க்குறதுக்கு. இதுவுமே நல்லா தான் இருந்தது. இது ஒரு மாதிரி ஃபன்னியாக ஒரு மாதிரி விளையாட்டு குறும்பாக அந்த மாதிரி எடுத்துகிட்டு போவாங்க. அப்புறம் இது பார்த்து முடிச்சிடோன்னே அடுத்து பார்த்திங்கன்னா வான வேடிக்கை, பட்டாசு வெடிக்கிறது, அதுக்கப்புறம் இசை நிகழ்ச்சி ஏதாவது ஒன்று போடுவாங்க. நம்ம ஊரில் வந்து டீசெண்டான இருக்கிற நிகழ்ச்சி தான் போடுவாங்க. பாட்டு, டான்ஸ் எதாக இருந்தாலும். டான்ஸ் மேக்ஸிமம் இல்லை, பாட்டு தான் இருக்கும். பட் இந்த வருஷம் டான்ஸுமே வச்சுருந்தாங்க. நல்லா இருந்தது. டான்ஸுமே பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. பட் என்ன ஒரு இதுன்னா, போய் ஃபஸ்ட்லேயே நின்றுட்டதுனால மழை பெஞ்சிருச்சு. மழை பெய்யெல்லாம் கீழே உட்கார சொல்லியிருப்பாங்க. மழை பெஞ்சதுனாலே கீழே உட்கார சொன்னாங்க. ஆனால் யாரும் உட்காரல. ஃபஸ்ட்டில் போய் நின்னதுனால இந்த சவுண்டு, ஸ்பீக்கர் சவுண்டெல்லாம் பயங்கரமாக காது அடைச்சிருச்சு. எனக்கெல்லாம் வீட்டுக்கு வந்தால் காதே கேட்காத மாதிரி ஆயிடுச்சு. ஒரு மாதிரி டபுள் டபுளாக கேட்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் விஜயகாந்த், விஜய், ரஜினி எல்லாருமே வந்தாங்க. பார்க்கறதுக்கு எல்லாமே சூப்பராக இருந்தது. விஜயகாந்த்லாம் அப்படியே அச்சு அசல் விஜயகாந்த் மாதிரியே இருந்தார். சூப்பராக இருந்துச்சு. அவர் வேறு ஃப்ளாஷ் எல்லாம் அடிக்க சொன்னார். நீங்கள் விஜயகாந்தை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா ஃப்ளாஷ் அடிங்க அப்படின்னாரு. அதெல்லாம் நானுமே அடித்தேன். ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. அடுத்து இது முடிஞ்சிச்சு நைட்டு, அவ்வளோதான் போய் தூங்கிட்டு அடுத்த நாள் பார்த்திங்கன்னா மஞ்சள் நீராட்டம். மஞ்சள் நீராட்டம் வந்து நான் பெருசாக விளையாட மாட்டேன், எல்லோரும் விளையாடுறத பார்த்துட்ருப்பேன். பார்த்திங்கன்னா லேடிஸ் தனியாக, ஜென்ஸ் தனியாக அப்படி தான் ஆடுவாங்க. நம்ம வீட்டுக்கிட்ட தான் கொஞ்சம் லேடிஸ்லாம் வந்து மஞ்சள் நீராட்டத்தில் க கலந்துப்பாங்க. பார்த்திங்கன்னா அவங்கள அவங்களே சந்தோஷப்படுத்திகிட்டு இருப்பாங்க. எல்லாம் பார்த்து சிரிச்சிட்டு இருந்தாங்க. அடுத்து வந்து ஜென்ஸ் எல்லாம் வந்து ஆடிட்டு இருப்பாங்க. சும்மா உள்ளேருந்து பார்த்துட்ருப்போம். எல்லாம் முட்டை அடிக்கிறது, தண்ணியை ஊற்றிக்கிறது, கலர் தண்ணியை ஊற்றிக்கிறது. அப்புறம் பார்த்திங்கன்னா டிஷர்ட்டு ஷர்ட்டெல்லாம் போட்டுட்டு தான் வருவாங்க. எல்லாத்தையும் கிழிச்சு கிழிச்சு மேலெல்லாம் தூக்கி விசிறது, அந்த மாதிரி எல்லாம் விசிறி விசிறி பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் ஒரே ட்ரெஸ்ஸுங்களாக இருக்கும். இது கூடவே வந்து சாமி வரும். இந்த மஞ்சள் நீராட்டத்துக்கு முன்னாடி அந்த நைட்டு பார்த்திங்கன்னா சாமி கம்பம் நட்டிருப்பாங்க இல்லையா, அந்த கம்பம் தான் மாரியம்மனோட கணவர் சொல்லுவாங்க. அந்த கம்பத்தை பிடுங்கிருவாங்க. பிடுங்கின பின்னாடி தான் அடுத்த நாள் காலையில் இந்த மஞ்சள் நீராட்டம் வரும். இப்போ வந்து சாமி வந்து கொஞ்சம் களையிலேருந்துருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா முன்னாடிலாம் வந்து சாமி ரொம்பவே அழகாகவும் தான் டெக்கரேட் பண்ணியிருப்பாங்க. இப்போ வந்து சாமி களையிலேருந்துருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரே ஒரு அக்கா மட்டும் கொஞ்சமாக நீ பூசி தான் ஆகணும்னு சொல்லிட்டு கொஞ்சமாக பூசி விட்டு போயிட்டாங்க. நம்ம தம்பியும் பாப்பாவும் கொஞ்சம் நல்லா பூசி விளையாடினாங்க. பாப்பா வந்து கடைசி வரைக்கும் விளையாடிட்டே இருந்தாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டாடா.